ரெண்டாவது ஞான சாதனமான மனனம். ஏற்கனவே குரு பார்த்தீங்கன்னா தன்னை பற்றி இந்த உலகத்தை பற்றி எல்லாம் சொல்லிட்டாரு. தான் வந்து சத்தியம், பிரம்மம், கடவுள், இந்த உலகம் மித்தியா, அது இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி. அதை வந்து நம்மளோட லாங்குவேஜில் சொல்ல போனால் பொய்ன்ற வார்த்தை வந்துட்டு கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு மனனம் பண்ணும்போது ஒரு டவுட் வரும். அது எப்படி வந்து என்னைய வந்து கடவுள்னு அவர் சொல்றாரு, இந்த உலகம் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது, உண்மை மாதிரியே தெரியுது, இந்த உலகத்தை எப்படி அவர் பொய்ன்னு சொல்லும் போது நம்மளுக்கு அங்க ஒரு தடை வரும். அப்பயும் பார்த்தீங்கன்னா மனன ஆவர்த்தி, மறுபடியும் பார்த்தீங்கன்னா குரு சாஸ்திரத்தை போய் நம்ம வந்து சந்தேகம் தீர்ற வரைக்கும் நம்ம கேள்வி கேட்டு அதோட பதிலை வந்து பெறணும். இதனாலதான் பார்த்தீங்கன்னா நம்ம உபநிஷத்துலாம் பார்த்தீங்கன்னா கேள்வி பதிலாக தான் இருக்கும். கடவுளே கீழே இறங்கி வந்தாலும் கடவுள்கிட்ட நம்ம கேள்வி தான் கேட்போம். அப்புறம் குரு சிஷ்ய உரையாடல்கள் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கேள்வியும் அதோட பதிலுமா தான் இருக்கும். அதனால சிரவணமும் மனனமும் பார்த்தீங்கன்னா நம்ம குருவே செஞ்சிடுவாரு. நம்ம குரு கிட்ட ஸ்ரத்தையா வந்து உக்காந்துட்டு நம்ம டவுட் எதா இருந்தா அவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கான பதிலையும் நமக்கு வாங்கிக்குவோம். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு கேள்வி அவரே உருவாக்கி அதோட பதிலையும் கொடுப்பாரு. அதனால சிரவணம் மனனம் பார்த்தீங்கன்னா நம்ம சாஸ்திரம் மேலேயும் குரு மேலேயும் ஸ்ரத்த வச்சு அவங்க கிட்ட கேட்டாலே அது நடந்துடும்.